வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை பற்றி இன்று பார்க்க போகிறோம். பாருங்க, அந்த ஒழுக்கம் என்பது நம் வாழ்க்கை பயணத்தில் மிக மிக முக்கிய பங்கை ஆற்றிக்கொண்டு இருக்கின்றது. யார் ஒருவரிடம் ஒழுக்கம் மிகுதியாக காணப்படுகின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் அனுபவிப்பார்கள். பாருங்க, இந்த யோக பாதையில் நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னா இந்த ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கமான மனிதர்களிடம் இருந்து தான் நல்ல எண்ணங்கள் உருவாகும். அப்போ அந்த நல்ல எண்ணங்கள் செயல்களாக மலரும் பொழுது நமக்கு ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ அடிப்படையில் அந்த ஒழுக்கம் என்ற ஒரு குணத்தை நாம் வளர்த்து கொண்டோமே ஆனால் அந்த எண்ணம் தூய்மைப்படும். எண்ணம் தூய்மையாகும் என்றால் யோக பயணம், யோக பாதை, நாம் எங்கு செல்ல வேண்டுமோ அந்த இறுதி இடத்தை அடைய, அதாவது அந்த இறை நிலையை உணர இந்த ஒழுக்கம் நமக்கு முதன்மையானதாக கருதப்படுகிறது. கண்டிப்பாக ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே நல்ல எண்ணங்கள் உருவாகும். நல்ல எண்ணங்கள் திரும்பவும் அந்த சொற்களாக உருவெடுக்கும். அந்த சொற்கள் செயல்களாக மலரும். இதை நாம் சிறு வயதிலிருந்தே கடைபிடிக்க வேண்டும். ஒரு ஒழுக்கம் அகிம்சை எனப்படுகின்ற எந்த உயிரினத்திற்கும் துன்பம் விளைவிக்க கூடாது என்ற ஒரு கோட்பாட்டில் முதன்மையாக கொண்டு வரப்படுகிறது. யார் மனதையும் புண்படுத்தாமல் பேச கற்றுக்கொள்வதும் கூட ஒரு ஒழுக்கம்தான். யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். பிடிக்கவில்லை என்றால் விலகிச் சென்று விடலாம்.
இந்த ஒழுக்கத்தை சொல்ல போனால் இதுக்குள்ளே ஒரு நிறைய டாபிக் வருங்க. ஒரு பணிவு வரணும். இந்த ஒழுக்கத்தோடு கலந்து அந்த பணிவு வரும் பொழுது அந்த வாழ்க்கை பயணம் இனிமையானதாக இருக்கும். கண்டிப்பாக யோக பாதையை செல்ல வேண்டும் என்று, இந்த பாதையிலே பயணிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் முதன் முதலில் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்த முதல் படிக்கட்டு அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்தார்கள் ஆனால் அடுத்த நிலைக்கு தானாக முன்னேறி செல்வார்கள். ஒழுக்கம் மட்டுமே ஒரு நபரை உயர்ந்த இடத்திற்கு இட்டு செல்லும். பாருங்கள், அந்த ஒழுக்கம் எல்லா மனிதர்களிடம் தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணங்கள் மட்டுமே உருவெடுக்கும். அது நமக்கு தேவையில்லை. நமது வாழ்க்கை இனிமையானதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயம் ஒழுக்கத்தை பற்றியதாகத்தான் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் ஒழுக்கமே முதன்மையானதாக இருந்து அதை நாம் கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பாக நம் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவும் சந்தோஷங்கள் நிறைந்ததாகவும் மன நிறைவையும் ஒரு தெளிவையும் கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.